என் தம்பி கவிதாசு, ஆனா அம்புட்டும் என் தங்கம்.
நல்லது.
சிறப்பா இருக்கு.
ஆ சரி, நல்லது.
என்னதான் நடக்கும் நடக்கட்டும்.
மீனிக்கந்தா ஊரார்கள் சார்பாக எவ்வளோ இருக்கு? எவ்வளோ இருக்கு? 1000மா? 1001 வழங்கியிருக்கிறார்கள் மீனிக்கந்தா ஊரார்கள் சார்பாக. மேலும் அன்னார் அவர்கள் ரூபாய் 1001 வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்புகளை அள்ளி வாரி வழங்கிய அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி, ஊரார்களுக்கும் நன்றி. நீங்க பாருங்க, இந்த உலகத்தில் எத்தனையோ வள்ளல்கள் இருந்தார்கள். கடையேழு வள்ளல், இடையேழு வள்ளல், தலையேழு வள்ளல், மூவேழு 21 பேர். நீங்க போங்க, நான் சொல்லிடுறேன், பார்த்து போங்க. அப்படி எத்தனையோ வள்ளல்கள் இந்த நாட்டில் உண்டு, இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள். அள்ளி கொடுக்காட்டினாலும் கிள்ளியாவது கொடுக்கணும்னு சொல்லுவாங்க பாருங்க. ஆனாலும் வள்ளல்கள் இந்த நாட்டில் மழை பெய்யுறது யாருக்காக? இப்படி வள்ளல்கள் இருப்பதனாலே. அப்படிப்பட்ட வள்ளல்கள் எல்லாம் இங்கே இருப்பதை நிதர்சனமாக்கி கொண்டிருக்கிறார்கள். கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவனுக்கு கொடுக்க மனசில்லை. ஆனாலும் பாருங்க எப்படி இருக்கு பதில். ஆர்த்த சபை 101 1001ஆம் புலவர், வார்த்தை 16,000க்கு ஒருவர், பூத்த குழல் தண்டாமரை திருவே தாதா கோடிக்கொருவர் உண்டாயின் உண்டென்று அருன்னு பாடினா அந்த கிழவி ஔவையார் பாண்டிய நாடுன்ற மதுரை எம்பதியில. எதுக்கு பாடுனா? இரும்பு சங்கிலி அருந்து விழ பாடுனா. ஆர்த்த சபை 101, ஒரு சபையில 100ல ஒருத்தர் நல்லவர் இருப்பது உண்மையானால், 1001ஆம் புலவர், 1000த்துல ஒருத்தர் புலவர் இருப்பது உண்மையானால், வார்த்தை 16,000க்கு ஒருவர், 16,000 பேர்ல வார்த்தை சாலங்களை புரிந்து பசனையை ரசிப்பதற்கு இருப்பவர் உண்மையானால், பூத்த குழல் தண்டாமரை திருவே தாதா கோடிக்கொருவர்னு பாடுறாரு. தாதான்னா என்ன அர்த்தம்? தாதான்னா என்ன தம்பி? பேசுவீங்கல்ல, வாய் பேச முடியும்ல, பேசலாம். அப்புறம் என்ன தயக்கம்? தாதான்னா என்ன அர்த்தம்? தாதான்னா ரவுடி. அப்படித்தான் நம்ம படிச்சிருக்கிறோம். எப்படி படிச்சிருக்கோம் பத்தியெல்லாம்? தாதான்னா வள்ளல்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இப்படி தாதான்னு வள்ளலாக்கி வச்சு எல்லா பையிலும் கம்ப தூக்கிட்டு தர்றேன். நல்லாவா இருக்கு நாடு? நினைச்சு பாருங்க. அப்படின்னா தாதான்னா வள்ளல், கொடுக்கிறவங்க கோடியில ஒருத்தர் இருப்பது உண்மையானால், சங்கிலி அருந்து விழணும்னு பாடுனா சத்தியம் என்று ஏற்றுக்கொண்டு அருந்து விழுந்தது இந்த நாட்டிலே தமிழ் பாடல். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த ஆயிரத்திலே கோடியில ஒருத்தராக இருந்து இங்கே பல கோடிக்கு ஒருத்தர் இல்லை, இங்கே 100க்கு ஒருத்தர வள்ளல்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அன்பளிப்புகளை வாரி வழங்கிய வள்ளல் பெருந்தகைகள் எல்லோருக்கும் நன்றியை காணிக்கையாக கொண்டு பணியை தொடர்வோம். அருமையான இடம், அழகான இடம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி. பயிர் வாடினால் கூட உயிர் வாடியதாக கருதிய மகான். எந்த ஊரு? கடலூர் மாவட்டம் மருதூர்ல பிறக்கிறார் வள்ளல் பெருந்தகை ராமலிங்கம் பிள்ளை. அவருக்கு வயசு 7 சின்ன பிள்ளை வயசுக்கு 7 இருக்கும்போது அவங்க அண்ணன் சபாபதி பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல். தம்பியை கூப்பிட்டு சொன்னாரு, தம்பி ராமலிங்கம், சோமு செட்டியார் வீட்டில் பிரசங்கம், நீ போய் கற்பூரம் காட்டி பிரசாதம் கொடுத்துட்டு வா, அண்ணன் எங்கான்னு செட்டியார் கேட்பாரு, கேட்டா உடம்பு சரியில்லை காய்ச்சல்னு சொல்லியிருப்பான்னு அனுப்புனார். இவர் போனாரு, செட்டியார் கேட்கிறாரு, என்னையா நீங்க வந்திருக்கிறீங்க, உங்க அண்ணன் வரலையான்னு. அதுக்கு அவர் சொன்னாரு, அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை காய்ச்சல், என்னைய வர சொன்னாரு. ஏயா இதெல்லாம் முதல்ல சொல்றது இல்லையா, முன்கூட்டியே சொல்லியிருந்தா வேற ஏற்பாடு பண்ணியிருப்பேன், இன்னைக்கு வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்னு ரொம்ப கோவப்பட்டார். சில பேருக்கு கோபம் பொசுக்கு பொசுக்குன்னு வரும், எதுக்கு வருதுன்னே தெரியாது. கோபம் எங்கேருந்து வருதுன்னு தெரியுமா? சொல்லுங்க பார்ப்போம். குடகு மலையிலிருந்து காவிரி உற்பத்தி ஆகுது, நந்தி மலையிலிருந்து பாலாறு உற்பத்தி ஆகுது. ஒவ்வொரு ஆறும் ஒவ்வொரு இடத்துல இருந்து உற்பத்தி ஆகுதுல்ல, கோபம் எங்கேருந்து உற்பத்தி ஆகுது? எல்லாம் நம்மக்கிட்ட தான் இருக்கு, தனியாக வருது. தர்மம் செய்கிற இடத்துல தான் கோபம் உற்பத்தி ஆகுமா? தர்மம் செய்கிற இடத்துல கோபம் உற்பத்தி ஆகும்னு அந்த கிழவி நமக்கு பாடம் வச்சா. அப்படின்னா அந்த கிழவர் யாரு? அப்பச்சி செட்டியார் கோவப்பட்டாரு. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்கன்னு கோபம் குறையில. வயசாகியும் சில பேருக்கு புத்தி மாறாது, வயசாகியும் சில பேருக்கு புத்தி மாறாது. காரணம், பெரியோரெல்லாம் பெரியோரும் இல்லை, சிறியோரெல்லாம் சிறியோரும் இல்லை, அறிவாளிகள் எல்லாம் அறிவாளிகள் அல்ல. அறிவை யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் தான் அறிவாளி. இப்ப செட்டியாரை பார்த்து வள்ளலார் கேட்டாரு, செட்டியார் ஐயா காய்ச்சல் என்ன எங்க வீட்டுக்கு கடிதம் போட்டா வந்துச்சு, உங்களுக்கு தகவல் சொல்லன்னாரு. செட்டியார் வாய் திறக்க முடியல. சரி வந்த வேலையை பாருங்கன்னாரு. நான் வேணா பெரிய புராணம் படிக்கவா? படிங்கன்னாரு. பெரிய புராணம் படிச்சாரு வள்ளல் பெருந்தகை ராமலிங்கம் பிள்ளை. வள்ளலார் படிக்கிறாரு. ஒரு மணி நேரம் போயிருச்சு. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் செட்டியார் சொன்னாரு ரொம்ப மகிழ்ச்சியோட, ராமலிங்கம் நாளைக்கு நீங்க வந்துருங்க, உங்க அண்ணனை வர வேண்டான்னு சொல்லுங்கன்னாரு. அந்த அளவுக்கு மாறி போச்சு மாற்றம். மாற்றம் ஒன்று தானே மாற்ற இயலாதது. இப்ப வள்ளலார நாளைக்கு நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் சொன்னாரு, ராமலிங்கம் நடந்தே வந்தீங்க, நீங்க நடந்து போக வேண்டாம், நம்ம வீட்டு சாரட்டு வண்டியை கட்டி அனுப்புறேன், அதுல புறப்படுங்க, போகும்போது சும்மா போக வேண்டாம்னு கொஞ்சம் சன்மானமா காசு கொடுத்தாராம்.
எவ்வளவு?
எவ்வளவு கொடுத்துருப்பாரு?
என்ன ஒரு 5000 2000 10.
5000 10,000 அப்படித்தானே கணக்கு போட முடியும்.
ஆமா ஆமா, அவ்வளோதான்.
சன்மானம் அவ்வளவுதானே கொடுக்க முடியும், வசதிக்கு தக்கவாறு கொடுப்பாங்க.
அதை சொல்லுங்க.
நீங்க பாருங்க, அவர் ஒரு சாக்கு நிறைய பணத்தை கட்டி சாரட்டு வண்டியில வச்சாராம்.
சாக்கு நிறையா
ஒரு சாக்குல பணம் கட்டி வைக்கிற அளவுக்கு அவங்க பணக்காரரா இருந்திருக்கிறார்.
அப்பவே.
அவர் அவ்வளவு பணக்காரர்னா அந்த ஊர் எவ்வளவு பணக்கார ஊரா இருந்திருக்கும்.
ஆ
அந்த ஊர் பணக்கார ஊர்னா அந்த நாடு எவ்வளவு பணக்கார நாடா இருந்திருக்கும். அப்ப நாடே பணக்கார நாடுனா ஏழை நாடு அல்ல. எந்த நாடு? நம்ம இந்தியா தான்.
இந்தியா
பூம்புகார் காவிரி பூம்பட்டினத்துல பிறந்த பட்டினத்து செட்டியாரு, அவருக்கு அந்த காலத்துல பணம் 9 கோடி சொத்து. இப்ப வள்ளலாருக்கு பணம் கொடுத்த செட்டியாரு அவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்னா நாடு பணக்கார நாடு தானே.
கண்டிப்பா.
இந்தியா ஏழை நாடு இல்ல இல்ல இல்ல.
இல்லை இல்லை இல்லை,
ஆனாலும் இன்னைக்கு 150 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்காங்க. எதுக்கு வாங்கினாங்க?
அதான் என்ன தெரியல.
நமக்கு தெரியாது, நமக்கு தேவையில்லை, அது பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமணை கோழி முட்டை அம்மிகளை உடைக்க. ஆனாலும் பாருங்க என்ன பண்ணார் வள்ளலார் தெரியுமா? ஒரு மூட்டை பணத்தையும் போற வழியில பாழும் கிணத்துக்களை தூக்கி போட்டு போயிட்டார்.
ஆ
மனசு வருமாய்யா பணத்தை கீழே போட? 10 ரூபா குறைஞ்சா சுத்தி சுத்தி பார்க்குறேன், 100 ரூபா குறைஞ்சா என் மகன் திரும்ப திரும்ப கேட்குறேன், என்ன சொல்றிய பாருங்க.
என்னப்பா?
ஆனாலும் ஒரு மூட்டை பணத்தையும் தூக்கி தெருவில் போட்ட மகான் வள்ளல் பெருமானார். இன்னைக்கும் சில கோடீஸ்வரங்களுக்கு பிரச்சனை என்ன பண்றாங்க? பணத்தை மூட்டையாக கட்டி ஆற்றுல போடுறேன், குளத்துல போடுறேன், மண்ணை தோண்டி புதைக்கிறேன், நெருப்பை வச்சு கொளுத்துறேன், பிணம் வரைக்கில பணம் வைக்கிறேன். இன்னும் டெல்லியில நீதிபதி வீட்டில் 45 கோடி இருந்து பாதி எரிஞ்சு போச்சு. ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க மனசு வரலையே, நான் எங்க போய் சொல்ல? ஆனாலும் கலைஞர்களை பாராட்டணும், பணத்தை சன்மானமா கொடுத்துங்கிற மனசு இருக்கு பாருங்க. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் அறிஞர் அண்ணா. அதுபோல இங்கே இந்த ஏழைகளாய் எல்லாரையும் வாழ வைக்கணுங்கிற மனசு இருக்கு பாருங்க, அதுதான் வள்ளல் பெருந்தகை. அவ்வளவு பெரிய மகான் வள்ளலாரு.
ம்.
பயிர் வாடினா கூட உயிர் வாடியதாக கருதியவர். அவர் மேலே வழக்கு.
என்ன சொல்றீங்க?
கடலூர் நீதிமன்றம். கடலூர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவர் ஆறுமுக நாவலர், வழக்க விசாரிக்கிறவர் வெள்ளக்கார நீதிபதி, வழக்குக்கு வாதாடினவர் முத்துசாமி ஐயர்.
ஐயர்.
இப்ப நீதிமன்றத்துக்கு வள்ளலார் வரணும். என்னையா வழக்கு தப்பு பண்ணார் அவரு? என்ன தப்பு பண்ணாரு?
ஆ.
நான் கேட்கிற இயற்கை வளங்கள் எதுவும் கொள்ளையடிச்சிருப்பாரா?
இல்லை.
ஆத்து மண்ணள்ளி வித்தாரா?
இல்லை.
இல்ல மலையை உடைச்சு மண்ணா வித்தாரா? இல்ல சாராய போத்தல கண்ட கடுப்பா வித்தாரா? ஒண்ணும் இல்லை. இல்ல அந்த தப்பெல்லாம் செஞ்சேன் பூரா மரியாதையை தர்றேன் நாட்டுல. ஆனா வள்ளலார் மேலே வழக்கு, நீதிமன்ற உத்தரவு, நீதிமன்றத்துக்கு வரணும்னு வள்ளலார் நீதிமன்றத்துக்குள்ள நுழைகிறாரு. என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை? பேசாம இருக்கணும். கையை கையை நீட்டிக்கிட்டு இருந்தா ஒரு நேரத்தை போல இருக்காது. சரியா? உங்களுக்கு நான் பேசுறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் சேர்த்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். சும்மா கையை நீட்டுறது, காலை நீட்டுறது, அமைதியா இருக்கனா இருக்கணும், இல்லைன்னா எந்திரிச்சு போயிடணும். அப்ப வள்ளலார் நீதிமன்றத்துக்குள்ள நுழைகிறாரு. வள்ளலார் நீதிமன்றத்துக்குள்ள நுழைகிற போது கூடியிருந்த உட்கார்ந்திருந்த எல்லாரும் எந்திரிச்சு நின்னு கைகூப்பி வணங்குறாங்க. நீதிபதி கும்பிடுறாரு, ஆறுமுக நாவலர் கும்பிடுறாரு, அந்த வழக்கறிஞரும் கும்பிடுறாரு. நீதிபதி கேட்கிறாரு வழக்கறிஞரையும் பார்த்து, நீதிபதி அந்த ஆறுமுக நாவலரை பார்த்து, நீதானே அவருக்கு வழக்கு தொடுத்த, நீதானே அவருக்கு எதிரி, நீ ஏயா கும்பிட்டான்னு. அவர் சொன்னாரு, என்னன்னு தெரியலங்க, அவரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுச்சு, என்னை அறியாம கும்பிட்டேன், மன்னிச்சிருங்கன்னாரு.
ஓஹோ.
வழக்கு அன்னைக்கே தள்ளுபடியானது. இந்த கதையின் மூலமா நம்ம கத்துக்கிற விஷயம் என்ன? எதிரிக்கு கூட வள்ளலாரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுச்சு, அதுதான் வாழ்க்கை. இன்னைக்கு வாழணும், அப்படி வாழணும். எதிரியா இருந்தாலும் நம்மளை பார்த்து கையெடுத்து கும்பிடுற அளவுக்கு வாழணும். இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். எதிரிக்கு கூட வள்ளலாரை பார்த்தா கும்பிட தோணுச்சா?
அம்மா.
இன்னைக்கு நம்ம கும்பிடுறோம், எல்லாரையும் கும்பிடுறோம்.
யார? அம்மா.
ஏன் கும்பிடுறோம்?
ஏன் தோணுது?
கும்பிட தோணுது. காரணம், சில பேரை பார்த்தா கும்பிட தோணுது, சில பேரை பார்த்தா கும்பிடு தொலைக்கணும்னு தோணுது. படுத்துறாங்களே, பதவியில இருந்துகிட்டே படுத்துறான்ல ஒருத்தன், படுத்துறானா இல்லையா?
ஆமா.
ஆகையினால எல்லாத்துக்கும் யதார்த்தம் தான் இந்த வாழ்க்கையில சிறக்கும். அந்த யதார்த்தத்தோடு இந்த வாழ்க்கையினுடைய சிறந்த தத்துவத்தை பார்க்கின்ற பொழுது இந்த இடத்திலே எல்லாம் சஞ்சையும் புஞ்சையும் பொங்கி வழிகிறது அப்படிங்கிற காரணம்.
என்றதா
நடந்தாய் வாழி காவேரி,
நடந்தாய் வாலி காவேரி,
நடந்தாய் வாழி காவேரி,
நாடெங்குமே செழிக்க
நன்மையெல்லாம் சிறக்க,
நாடெங்குமே தெளிக்க நன்மையெல்லாம் திறக்க.
நடந்தாய் வாழி காவேரி. அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய். ஆ, ஆ,
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய்.
அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய்.
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய்.
தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய். நடந்த உன் வழி எல்லாம் நலமளித்தாய்.
நடந்த உன் வழியெல்லாம் நலம் பதித்தாய்.
நங்கையர் உனை வணங்கவும் மலர்கள் கொஞ்சம் சோலைகள் நெருங்கவும் இன்ப யாழிசை முழங்கவும் செவியில் செந்தமிழ் தேன் வழங்கவும் வளைந்து நெளிந்து தொடர்ந்து அலைந்து அலைகடலென ஒரு மணமகள் துணை வரவே
நடந்தாய் வாழி காவேரி.
நடந்தாய் வாழி காவேரி. நாடெங்குமே செழிக்க
நன்மையெல்லாம் திறக்க.
நடந்தாய் வாழி காவேரி. உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக, அன்பு உயர்ந்த தமிழ்நாட்டின் செல்ல பெண்ணாக, புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக,
புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக.
பொங்கி வரும் காவிரியே வாழியவே, அன்பு பொங்கி வரும் காவிரியே வாழியவே.
நடந்தாய் வாழி காவேரி.
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் பிறக்க,
நாடெங்குமே தெளிக்க நன்மையெல்லாம் திறக்க.
நடந்தாய் வாழி காவேரி.